முன்னெச்சரிக்கை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்றவங்க தயவு பண்ணி இதை வச்சு இந்த விஷயத்த கொஞ்சம் காதார கேட்டுக்கோங்க. ரீஜனல் மெட்ராலஜி சென்டர் சென்னையில இருக்கு. பன்னெண்டாம் தேதி டிசம்பரே தகவல் கொடுத்திருக்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு பேர் மீட்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த வெள்ளம் அடங்கட்டும், வெள்ளம் நீர் வடியட்டும், அதுக்கப்புறம் அனுப்புறோம் அப்படிங்கிறது கூட இல்லாம உடனுக்குடனே ஐஎம்சிடியும் அங்க போய் சேர்ந்துருச்சு. இந்த வருஷத்துக்கான தொள்ளாயிரம் கோடி நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்டாக நானூத்தி ஐம்பது கோடி முதல்லயே நாங்க ரிலீஸ் பண்ணிட்டோம். தமிழ்நாட்டுல புயலாலும் வெள்ளத்தாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் உயிரிழப்போ சொத்தோ பொருள் சேதமோ நடந்திருந்திருந்தது. அந்த உயிரிழந்தவர்களோட குடும்பத்துக்கும் பொருள் சேதம் ஏற்பட்டவர்கள் குடும்பத்திற்கும் ஆழ்ந்த இரங்கலை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். மத்திய அரசு இந்த செய்தி கிடைச்ச உடனேலேருந்து ரொம்பவே உடனடியா இதற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துல பல முயற்சிகள் எடுத்திருக்கின்றன. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த நாலு மாவட்டத்திலையும் ஒரு வருஷத்துக்கு வர வேண்டிய மழை முழுவதும் ஒரே நாள்ல பெஞ்ச அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. இது பதினெட்டாம் தேதியே செய்தி கிடைச்சு. பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை காலையிலே எனக்கு செய்தி அங்கிருந்து சில சில பேர் ஃபோன் பண்ணி, இங்க கட்சிக்காரர்களும் ஃபோன் பண்ண பிறகு அன்னைக்கு மத்தியானமே உள்ளாட்சித்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை போய் பார்த்து அவர்கிட்ட இந்த நாலு மாவட்டங்களுக்கு உடனடியா எந்த விதமான உதவி பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணணும், நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபோர்ஸ் அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவரும் உடனடியா அந்த நாலு மாவட்டத்துக்கும் தேவையானதை எவ்வளவு அனுப்பணுமோ அதோடு இல்லாம அதிகமா இன்னும் கூடுதலா உதவி கூட பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே ஆர்டர் கொடுத்ததை நான் அன்னைக்கு ராத்திரி பார்லிமெண்ட்ல என்னுடைய வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து என்னோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல போட்டேன், பதிவு பண்ணினேன். பதினெட்டாம் தேதியே ராத்திரிக்கு அந்த விவரம் வெளியில வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அங்க போட்ஸும் போயிட்டு இருக்கு, ஹெலிகாப்டர் மூலமாவும் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு ஹெலிகாப்டர் எவ்வளவு போட் அப்படிங்கறத மாத்திரம் ஒரு ஒரு ரெண்டு மூணு விவரம் கொடுக்குறேன். ஆனா மொத்தமா சேர்த்து இருபத்தொன்னாம் தேதி டிசம்பர் வரைக்கும் நம்ம கை கையில இருக்கக்கூடிய செய்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு பேர் மீட்கப்பட்டிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் நம்மளுக்கு அபிஷியலா தெரிஞ்ச ரெக்கார்ட் பிரகாரம் பாத்தீங்கன்னா முப்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. மிக வருத்தமான விஷயம், முப்பத்தோரு பேர். இத்தனை மீட்பு பணிக்கு உடனடியா ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்துல எண்ணூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் அங்கேயே அம்பிட்டு சித் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால இப்போ முன்னும் போக முடியல பின்னமும் போக முடியல அப்படிங்கிற அந்த நிலைமை இருந்த போது அந்த ரயில் நிலையத்திலேயே சிக்கி தவித்து கொண்டிருக்கிற அந்த பயணிகளை ஆஹ் ரயில்வே சார்பில் சிறப்பு ரயிலும் போதுமான அளவு பேருந்து வசதியும் கொடுத்து அவங்க எல்லாரையும் கூட மீட்கப்பட்டார்கள். இந்திய விமானப்படை மூலமாக ஐந்து ஹெலிகாப்டரும், அந்த அஞ்சு ஹெலிகாப்டரும் கூட இருபத்தொன்னாம் தேதி டிசம்பர் மாலை வரைக்கும் எழுபது முறை, அதாவது சார்டிஸ்ன்னுவாங்க, ஒரு மிஷன் இன்னைக்கு இங்க இந்த பாயிண்ட் இந்த ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பி ஒரு வேலைக்கோசம் போறத ஒரு சார்ட்டின்ற கணக்கு. ஸோ ஒரு ஹெலிகாப்டர் எழுபது சார்ட்டி மேனிக்கு அந்த அஞ்சு ஹெலிகாப்டரும் சேர்ந்து எழுபது முறை கிரவுண்ட்ல போய் மக்களை மீட்பு பணியில இறங்கி இருக்கிறாங்க. கடற்படையை சேர்ந்த ஹெலிகாப்டரும் மொத்தம் ஒன்பது ஹெலிகாப்டர், அஞ்சு ஏர்ஃபோர்ஸ் மூலமாகவும், ஒன்று நேவி மூலமாகவும், மூணு கோஸ்ட் கார்டு மூலமாகவும். ஸோ எழுபது சார்ட்டிஸ் பண்ணியிருக்கிற இந்த அஞ்சு பிளஸ் ஒன்று பிளஸ் மூணு ஒன்பது ஹெலிகாப்டர் மூலமாக எழுபது சார்ட்டிஸ் நடந்து அந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரை காப்பாத்திருக்காங்க. அதே மாதிரி கடற்படையும் அவங்க மூலமா சார்ட்டிஸ் நடத்தி கடலோர பக்கத்துல இருக்கக்கூடிய மக்களை கூட காப்பாத்திருக்காங்க. நார்மலா ஒரு வெள்ளமோ புயலோ வந்ததுன்னா அந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் ஒரு ஒரு நிலைக்கு வந்த பிறகு ஒரு ஒரு அடக்கம் ஆயிடுச்சுங்கும் போதுதான் இந்த சென்ட்ரலி போகக்கூடிய சர்வே டீம்ஸ் எல்லாம் போகும். இந்த இந்த விஷயத்துல இந்த தென் மாநிலங்கள்ல மாவட்டங்கள்ல நடந்த தென் மாவட்டங்கள் நாலுத்துலயும் நடந்த வெள்ள சந்தர்ப்பத்துல inter ministerial central team I M C T அப்படின்வாங்க. Inter ministerial central team, central கவர்மெண்டோட டீம் அந்த பத்தொன்பதாம் தேதி சாயங்காலத்துக்குள்ளமே அவங்களும் டிப்ளாய் ஆயிட்டாங்க. ஸோ அந்த வெள்ளம் அடங்கட்டும், வெள்ளம் நீர் வடியட்டும், அதுக்கப்புறம் அனுப்புறோம் அப்படிங்கிறது கூட இல்லாம உடனுக்குடனே ஐஎம்சிடியும் அங்க போய் சேர்ந்துருச்சு. ஐஎம்சிடி சென்ட்ரல் கவர்மெண்டோட inter ministerial central team Michaung புயலுக்கோசம் சென்னை சென்னை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மா மாவட்டங்களுக்கு போக வேண்டிய டீம் டிசம்பர் பதினொன்னுல இருந்து பதினாலாம் தேதிக்குள்ளவே அது போயிடுச்சு. நான் அதை பத்தி பேசல. இப்போ இப்போ இங்க நாலு மாவட்டங்கள்ல நடக்கக்கூடிய தென் மாவட்டங்கள்ல நடக்கக்கூடிய அந்த வெள்ளம், அந்த புயல், அந்த விவகாரத்தை பாக்குறதுக்கு ஐஎம்சிடி இங்கே இருந்து இருபதாம் தேதியே கிளம்பிடுச்சு. தேசிய பேரிடர் மீட்பு படை, அதாவது என்டிஆர்எஃப், இராணுவம், விமானப்படை, கடற்படை, கடலோர காவல் படை, கோஸ்ட் கார்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இவங்க மாத்திரம் ஐயாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேரை மீட்டு இருக்காங்க. நான் பர்டிகுலரா ஒரு இன்ஸ்டன்ஸ் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். ஸ்ரீவைகுண்டம் எஸ்பிஎஸ் பள்ளியிலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட மக்களிடையே ஒரு கர்ப்பிணி பெண்ணும் அவர் அது குழந்தையும் கூட, அவங்க உட்பட கர்ப்பிணி பெண் அவங்க குழந்தை உட்பட நாலு பேரை அந்த ஸ்கூல்ல இருந்து மாத்திரம் ஹெலிகாப்டர்ல, விமானப்படையோட ஹெலிகாப்டர்ல மீட்கப்பட்ட காட்சி நம்ம சோசியல் மீடியா மூலமா கூட பார்த்திருக்கோம். இதுல நான் நேத்திக்கு ராஜ்யசபாலையும் அந்த பதில் சொல்லும் போது அந்த விஷயத்தை எடுத்து சொன்னேன். அதை ஒரு முறை உங்களுக்கு இப்பவும் நான் சொல்ல விரும்புறேன். ஒவ்வொரு வருஷமும் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்கு சென்ட்ரல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுலேருந்து நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுலேருந்து பணம் கொடுக்கறது உண்டு. அது மத்திய அரசோட பங்கு சமயத்துக்கு கொடுக்கணும். இந்த financial year first April twenty twenty த்ரீக்கு opening balance Tamil Nadu eight one three point one five crore, எண்ணூத்தி பதிமூணு புள்ளி ஒன்னு அஞ்சு கோடி ரூபாய் ஓப்பனிங் பேலன்ஸ் அவங்க கிட்ட இருந்திருக்கு. இந்த வருஷத்துக்கான தொள்ளாயிரம் கோடி, நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்டாக நானூத்தி ஐம்பது கோடி முதல்லயே நாங்க ரிலீஸ் பண்ணிட்டோம். இந்த இந்த புயல் வரத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டோம். அதை தவிர ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்டாக மீதி இருக்கக்கூடிய நானூத்தி ஐம்பது கோடியையும் பன்னெண்டாம் தேதி டிசம்பர் இந்த நாலு தென் மாவட்டங்களுக்கு மழை வரத்துக்கு முன்னாடியே ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் நானூத்தி ஐம்பது கோடி கொடுத்தாச்சு. ரெண்டு மூணு விஷயம் நம்ம சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரீஜனல் மெட்ராலஜி சென்டர் சென்னையில இருக்கு. இந்த தென் மாநிலங்களுக்கு மாவட்டங்களுக்கு இந்த நாலு தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில வந்திருக்கக்கூடிய மழை வெள்ளத்தை பத்தி மெட்ரலாஜிக்கல் சென்டர் பன்னெண்டாம் தேதி டிசம்பரே தகவல் கொடுத்திருக்காங்க. வரக்கூடிய அஞ்சு நாள்ல என்ன நடக்க போகுதுன்றத சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு இல்லை, இப்ப இல்லை, எப்பொழுதும் அவங்க பன்னெண்டு நாள் முன்னாலேயே என்ன வரப்போகுது, அதுக்கு எப்படி நம்ம தயார் பண்ணிக்கலான்றதுக்கு முன்னெச்சரிக்கையாக அவங்க பன்னெண்டு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே சொல்றாங்க. அதை தவிர ஒவ்வொரு மூணு மணி நேரமும் சொல்றாங்க அடுத்த மூணு மணி நேரம் என்ன ஆக போகுதுன்னு, அடுத்த மூணு மணி நேரத்துல எந்த இடத்துல எவ்வளவு கொட்ட போகுது மழைன்றதையும் அவங்க எடுத்து சொல்றாங்க. சோ அஞ்சு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டோமேன்னு விட்டுறது இல்லை, அஞ்சு நாளைக்கு முன்னாடியும் சொல்றாங்க, ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கு முன்னாடியும் சொல்லிட்டே போறாங்க. அதாவது ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கு. அதனால எங்களுக்கு முன்னெச்சரிக்கை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்றவங்க தயவு பண்ணி இதை வச்சு இந்த விஷயத்த கொஞ்சம் காதார கேட்டுக்கங்க.
இது ஒரு நவீனமான அதிநவீனமான ரீஜனல் மெட்ரலாஜிக்கல் சென்டர். மூணு டாப்ளர் சென்டர், அது மூணு டாப்ளர்ஸ் இருக்காங்க. அதனால இந்த தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய இந்த பேரிடரை பத்தி பன்னெண்டாம் தேதி டிசம்பரே செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால நான் பிரதமர் ஐயா மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் இதுல நான் பர்சனலா இந்த தடவை இன்வால்வ் ஆனேங்கிறதுனால என்னுடைய அனுபவ ரீதியா நான் சொல்றேன். போய் உட்கார்ந்து இருந்தாங்க இந்த தமிழ்நாட்டுல இந்த நாலு மாவட்டங்கள ஒரு பேரிடர், இவ்வளவு மழை வருது, வருஷத்துக்கு கொட்ட வேண்டிய மழை ஒரே நாள்ல கொட்டுதுங்க, எங்களுக்கு உதவி தேவைன்னு கேட்ட உடனே ஏன் முன்னாலேயே அதிகாரிகளுக்கு ஆர்டர் கொடுத்து ஹோம் செக்ரட்டரிக்கு போன்ல கூப்பிட்டு சொல்லி அனுப்பி கொடுங்க, எங்க இருந்தாலும் நீங்க எங்க இருந்து எப்படி கப்பல்கள் எடுத்துட்டு வருவீங்களோ ஹெலிகாப்டர் எடுத்துட்டு வருவீங்களோ எடுத்துட்டு வந்து கொடுங்க அங்க உதவின்னு ஏன் முன்னாடி ஆர்டர் பண்ணாரு. அதுக்கேற்ப அன்னைக்கு ராத்திரிக்குள்ள ரிட்டன் ஆர்டர் நம்ம கண் முன்னாடி வந்துச்சு. இந்த செய்தியை உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டுல எப்ப என்ன இடையூறு வந்தாலும் உடனே பிரதமரும் உள்ளாட்சி அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் உடனேக்குடனே ரெஸ்பாண்ட் பண்றதுக்கான இந்த உதாரணம் ஒண்ணு நம்மளுக்கு முன்னாடி இருக்குது. எப்பொழுதும் தமிழ்நாட்டின் நலம் கோரி அவங்க இரண்டு பேரும் தலைவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி புரிஞ்சுக்கிட்டு விவகாரம் பண்ணியிருக்கிறாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.